அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் NGO காலனியில் தான் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. NGO காலனி பக்கத்தில் குஞ்சன் விளை ஊரில் ஒரு 3.5 சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு, வீடு போடக்கு அருமையான இடம். பக்கத்தில் உள்ள வீடுகள் தான் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட் சேல்ஸுக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.